உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதாவது வந்து தன்னுடைய வேட்பு மனுக்களை ஏற்க கோரி அந்த வழக்கு தாக்கல்கள் என்ன நடந்தது, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அஹ், உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற அஹ், விஷயங்களை வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக தொடர்ச்சியாக பார்க்க முடியும். டாக்டர் அர்ச்சுனாவுடைய செய்திகளோ அல்லது இந்த பாராளுமன்றம் அல்ல அஹ், பாராளுமன்ற அமர்வுகள், அது மட்டும் இல்லாமல் உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய அஹ், விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். அதுக்கு நீங்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை பார்க்க முடியும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வேட்பு மனுக்களை அஹ், ஏற்க கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தார். ஐந்து சபைகளுக்கான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது உண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்களின் அடிப்படையில வந்து தேர்தல் திணைக்களம் இந்த வேட்பு மனுக்களை வந்து ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் இது சம்பந்தமான இதர கட்சிகள் வழக்கு தாக்கல்கள் செய்து நீதிமன்றம் அஹ், தீர்ப்பு வழங்கியிருந்தது. அதாவது வந்து இந்த பிறப்பு சான்றிதழ்கள் சம்பந்தமான அஹ், பிரச்சனைகள் உள்ளவர்களினுடைய அந்த வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ள சொல்லி அஹ், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அஹ், நீதிமன்றம் வந்து தன்னுடைய அஹ், அறிக்கைகளில் வந்து சொல்லியிருந்தது. அதுக்கப்புறமாக அவற்றை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற கட்டளைகளுக்கு அமைவாக எதையுமே வந்து ஏற்றுக்கொள்றதில்ல தேர்தல் திணைக்களம் அஹ், முட்டுக்கட்டாக நின்றது என்னன்னு சொன்னால், யார் யார் வந்து வழக்கு தாக்கல் செய்தார்களோ, யார் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்குகளில் வந்து யாருக்கு தீர்ப்பளிக்கப்பட்டதோ அவர்களுடைய அஹ், வேட்பு மனுக்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி தேர்தல் திணைக்களம் அஹ், தன்னுடைய கொள்கைகளை சொல்கின்ற பொழுது இது சம்பந்தமாக சரி மீண்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அஹ், என்ன செஞ்சார் சொன்னா மீண்டும் வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாரு அஹ், நீதிமன்றத்தில். அஹ், இன்றைக்கு அது சம்பந்தமான விசாரணைகள் முடிவுகள் வரும். நிச்சயமாக இது சம்பந்தமாக எங்களுக்கு சாதகமான பதிவுகள் அஹ், பதில்கள் வரும். அதனால நிச்சயமாக நாங்கள் வெற்றி அஹ், வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நாங்கள் இந்த ஐந்து சபைகளில் வந்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி அஹ், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து உறுதியாக இருந்தார். அதே மாதிரி அவரை வந்து ஆதரிக்கின்ற, அவருக்கு பின்னாடி பயணிக்கின்ற அவருடைய தொண்டர்களாக இருக்கலாம் அல்லது வந்து அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கலாம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயத்தை ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக இந்த விஷயங்களில் வந்து நாங்களும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் அவர்களுக்கு உறுதியாக நின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்று வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி முப்பத்தி ரெண்டு வழக்குகள் வந்து போடப்பட்டிருந்தது. அதாவது வந்து அஹ், டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சிக்கு மட்டுமில்லை, ஏனைய கட்சிகளும் அஹ், சில கட்சிகள் அஹ், இது சம்பந்தமான வழக்குகள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி அஹ், நீதிமன்ற அஹ், தேர்தல் திணைக்களம் சொன்னதன் விளைவாக மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில கட்சிகள் வந்து மீண்டும் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அத்தனை வழக்குகளும் வந்து இன்று வந்து நீதிமன்றம் வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே நான் என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இது சம்பந்தமாக இதண்டினாலும், அவர் வந்து மக்களுக்காக பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி போராடினாலும், ஆனால் இங்கே வந்து ஆளுங்கட்சியினுடைய நீதிமன்றவாளர்கள் அல்லது வந்து அங்கே இருக்கின்ற சட்டங்கள் வந்து அவர்களுக்கு சார்பாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே நான் இதில் வீடியோவில் வந்து பகிர்ந்ததுன்னா, அது வந்து ஓரளவுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது வீதம் சில நேரங்களில் சட்டப்படி சட்டத்தை வந்து சரியாக பயன்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட விஷயம். நான் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நிறைய பேர், அதாவது வந்து ஜீவன் தொண்டமான் கூட வந்து இதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். அதாவது வந்து நீதிமன்றங்கள் வந்து முரணான விஷயங்கள் முரணான செய்யப்படுகிறது, அது மட்டும் இல்லாமல் தேர்தல் திணைக்களம் முரணாக செய்யப்படுகிறது கூட ஜீவன் தொண்டமான் கூட தன்னுடைய கருத்தில் வந்து தெரிவிச்சிருக்காரு. உண்மையில அதான் உண்மையான பிரச்சனையும் கூட. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே ஒன்றில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து எதற்காக புலம்பெயர் மக்களிடம் வந்து திருப்பி பணத்தை வாங்கி வழக்கு தாக்கல் செய்து அதுக்கு அநியாயமாக பணத்தை செலவழிப்பதை விட, சரி ஏற்கனவே இதர கட்சிகள் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார்கள், அந்த பணம் அந்த அந்த தீர்வின்படி தேர்தல் திணைக்களம் தனக்கும் வந்து சாதகமான பதிலை சொல்லும் அப்படின்ற வகையில தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கடந்து வந்திருந்தார். ஆனால் அதுக்கப்புறமாக நீ தேர்தல் திணைக்களம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அவர் வேறு வழி இல்லாமல் மீண்டும் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தார். ஆனால் அது வந்து இப்போ தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உண்மையில கவலைப்படுறதா அல்லது வந்து அவருடைய ஆதரவாளர்கள் ஆதரவாளர்கள் என்கிற வகையில் வந்து நாங்கள் என்ன சொல்வது அப்படின்னு சொன்னாலும், டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் எங்களுக்கு வலி வலிகள் புதிதில்லை, அல்லது வந்து எங்களுக்கு வந்து இழப்புகள் புதிதில்லை. இது சம்பந்தமான தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம், இதையும் கடந்து செல்வோம் அப்படின்னு சொல்லி தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது போல அவருடைய அவருக்கு பின்னால் பயணிக்கிற நான் உட்பட எல்லாருமே நாங்கள் அவர் சொல்றதை வந்து ஓகே சரி என்று தான் சொல்லி நாங்கள் பயணிக்கிறோம். அந்த வகையில் சரி அவர் சொன்னது மாதிரி கிடைக்கப்பெற்றிருக்கின்ற பூநகரி, பருத்தித்துறை, அதே மாதிரி எந்தெந்த பிரதேச சபைகளில் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறதோ அந்தந்த பிரதேச சபைகளில் வந்து போராடி வென்று அங்கே இருக்கிற மக்களுக்கான சேவைகளை செஞ்சு அடுத்த கட்டமாக அரசியலுக்கு எப்படி நகர்வது அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம் அப்படின்ற வகையில தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து தன்னுடைய விஷயங்களை வந்து சொல்லியிருப்பார். சரி, இதே மாதிரி நாங்களும் வந்து அதே போல டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இனி வந்து அதாவது தனக்கு வந்து கிடைக்காத பகுதிகளில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவருக்கு வந்து ஆதரவு அளியுங்க அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவருடைய சமூக வலைத்தளத்தில் தெரிவிச்சிருக்கிறார். இதுக்கு பின்னாடி அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முதலே நிராகரிக்கின்ற பொழுது இதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். அதாவது தனக்கு வந்து இங்கே எங்கெங்கே தன்னுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களில் வந்து நீங்கள் கஜேந்திரகுமார் அவர்களுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்ற விஷயத்தை வந்து ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முதலே சொல்லிவிட்டார். ஆனாலும் மீண்டும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். இப்போ வந்து அவர் தன்னை சில இடங்களில் தனக்கு வாய்ப்புகள் இருப்பதாக நம்பியிருந்தார், நாங்களும் அதே போல நம்பியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் நிராகரிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் ஓகே, இனி வந்து நாங்கள் கஜேந்திரகுமாருக்கு தான் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதை மட்டும் இல்லாமல் இந்த கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அ பிரதேச சபைகள், நகர சபை, ம பருத்தித்துறை நகர சபையாக இருக்கலாம், அல்லது வந்து அ பூநகரி பிரதேச சபைகள், இதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அங்கே இருக்கின்ற வேட்புமான வேட்புதாரர்கள் அவர்களுடைய அறிமுகம் எல்லாமே செய்து செய்து வைக்கப்பட்டு விட்டது. இன்று இந்த நிராகரிப்புக்கு அப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அங்கே யாழ்ப்பாணம் சென்று அங்கே இருக்கின்ற வேட்பு வேட்பாளர்களோடு சேர்ந்து அந்த கட்சியை பலப்படுத்துகின்ற வகையில் ஒவ்வொரு இடமாக சென்று வாக்குகள் சேகரிக்கின்ற விஷயத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த கிழக்கு மாகாணத்தில் வந்து கால் பதிப்பது சம்பந்தமாக பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. பேச்சுக்கள் நடைபெற்றது மட்டுமே இன்னும் சரியான தீர்க்கமான முடிவுகள் இன்னும் வந்ததாக தெரியவில்லை. நிச்சயமாக தீர்க்கமான முடிவுகள் வருகின்ற பொழுது அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சிகள் வந்து போட்டி போடும். ஆனால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை மட்டக்களப்பை சேர்ந்த சகோதரர்களாக இருக்கலாம், அல்லது வந்து திருகோணமலை சகோதரர்கள், இந்த சமூக வலைத்தளங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான ஆதரவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் ஊரில் வந்து எங்களுடைய தாயக பகுதிகளில் வந்து இருப்பவர்கள் அவர்கள் வந்து வேறு கட்சிகளில் இருந்திருப்பார்கள். ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு கொள்கைகளில் இருந்திருக்கும். அவர் ஒவ்வொரு கட்சிகள் வந்து ஒவ்வொரு முரணான கொள்கைகளில் இருந்திருக்கும். இவற்றுகள் இவற்றுகளில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கிழக்கு மாகாணத்தை போய் சந்திக்கின்ற பொழுது திரு திருவண்ணாமலையில் நினைக்கிறேன் ஒரு சகோதரர் கேட்ட கேள்விகள் எல்லாம் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார். அந்த கேள்விகளுக்கு ஏற்ற வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் தன்னால் முடிஞ்ச அத்தனை பதில்களை நேர்மையாக சொல்லியிருந்தார். வடக்கு மாகாணத்துக்கு இப்படி என்று சொன்னால் கிழக்கு மாகாணத்துக்கு இப்படி, அதாவது வந்து நான் வந்து பாரபட்சம் பார்க்காமல் வடக்கு கிழக்குக்கு வந்து பாரபட்சம் பார்க்காமல் ஒரு ஐந்து உறுப்பினர்களை வடக்குக்கு நிர் நிர்மாணிக்கிறேன் சொன்னால் அதே மாதிரி கிழக்குக்கும் அஞ்சு உறுப்பினர்களை நிர்மாணிப்பேன். அதே மாதிரி காசு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து வடக்குல வந்து ரெண்டு பேர் கையாளினம்னு சொன்னால் கிழக்குலேயும் வந்து ரெண்டு பேர் கையாளினம். அதே மாதிரி எல்லா உறுப்பினர்களுக்கும் வந்து இது சம்பந்தமான முழு விஷயங்களையும் வந்து நான் வெட்ட வெளிச்சமாக எதுவுமே வந்து ஒளிவு மறைவின்றி வடக்கு புரிம்பு கிழக்கு புரிம்பு அப்படின்னு சொல்லி இல்லாமல் முழு முற்று முழுதாக நான் வந்து வெளிப்படையாக நான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அவர்களும் வந்து இப்போ எல்லாருமே சேர்ந்து இது சம்பந்தமாக ஒன்றிணைந்து பயணிக்கின்ற பொழுது கிழக்கு மாகாணத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய கட்சி பயணிக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் வடக்குகளில் வந்து பயணிக்க போகிறார்கள். இப்படி பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்கெங்கு போட்டியிடுகிறார்களோ அநேகமாக அங்கங்கே இடங்கள் எல்லா இடங்கள்லுமே வந்து இந்த வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கான சில சில ப விஷயங்களை வந்து நான் ஞாபகப்படுத்தி கொண்டு போகலாம். அண்மையில் இடம்பெற்ற இந்த கொலை வழக்குகளில் கூட உடனே ஞாபகப்படுத்துகின்ற ஒரு பா பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவை தான் இருக்கிறது. சரி, இந்த இழப்புகள் எல்லாமே வந்து கடந்து போக வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோக்கள் பார்ப்பவர்களுக்கு தெரியும், இது சம்பந்தமாக ப விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து ஆளுங்கட்சிகளாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து வட பகுதியில் வந்து பெரும் தொல்லையாக இருப்பவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா. மற்ற இதர கட்சிகளாக இருக்கிறது, ஆளுங்கட்சியாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்புகளாக இருக்கலாம், இல்லை தமிழரசு கட்சிகளாக இருக்கலாம், தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பெரிய ஒரு பிரச்சனையாக அல்லது பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக அல்லது வெடிப்பலையாக இருப்பது வந்து டாக்டர் அர்ச்சுனாவாக இருக்கிறது. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ வந்து இப்போ டாக்டர் அர்ச்சுனாவோட கட்சியில் வரவில்லைன்னு சொன்னால் வருகின்ற மற்ற கட்சிகள் யார் வருகிறார்களோ, வெற்றி வாய்ப்பு சொல்கிறார் சூடுகிறார்களோ, இவர்கள் வந்து வெளிப்படையாக டாக்டர் அர்ச்சுனா மாதிரி இருப்பார்களா அப்படின்றது கேள்விக்குறி. பார்க்கலாம். என்னன்னு சொன்னால் இவ்வாறான விஷயங்களில் வந்து நாங்கள் எவ்வளவுதான் அஹ், தர்க்கம் பண்ணினாலும் அங்கே வந்து ஆளுங்கட்சியோ அல்லது வந்து அவர்களோடு அதுக்கேற்ற சார்பாக தான் அநேகமாக சட்டங்களும் வந்து செயற்படும் என்றது வந்து வெளிப்படையாக தெரிகின்ற விஷயமாக இருக்கிறது. அஹ், முடிஞ்சது முடிஞ்சதாக இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களில் டாக்டர் அர்ச்சுனா போட்டி போடுகின்ற அத்தனை அஹ், நகர சபைகள், அஹ், அதே மாதிரி பிரதேச சபைகளில் வந்து அவர்களோடு போட்டி போடுகின்ற அத்தனை உறுப்பினர்களும் வந்து வெற்றி வாகை சூடி அங்கே வந்து அவர்களுடைய காலை பதித்து விட்டார்கள் சொன்னால் அதுக்கப்புறமாக அடுத்து வருகின்ற மாநகர சபை, அஹ், தே- மா- மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம் அல்லது வந்து இதர தேர்தல்களில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சிகள் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்தும் பயணிப்போம். இது சம்பந்தமான விவரங்கள் மேலும் கிடைக்கின்ற பொழுது நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.